ஸ்ரீ இராமாயணம் பாகம் முப்பத்திரண்டு. கும்பகர்ணன் லட்சுமணருடைய கரவேகத்தையும் சரவேகத்தையும் பார்த்து வியந்தான். போரில் மாண்டவரின் பெருமையையும் லட்சுமணருடைய வில் திறமையையும் நோக்கிய கும்பகர்ணன் திரிபுரத்தை எரித்த சிவபெருமானும் இந்த லட்சுமணனுமே சிறந்த வில்லாளிகள் என ஆயிரம் முறை கூறி பாராட்டினான். கும்பகர்ணன் லட்சுமணனின் முன் வந்து நின்றான். லட்சுமணர் அனுமாரின் வேண்டுகோளின்படி அவருடைய தோளின் மீது ஆரோகணிந்தார். அனுமார் உடைய தோல் ஆறு தேரின் பரப்புடையதாய் இருந்தது. அக்காட்சி வெள்ளி மலை மீது பொன்மலை இருந்தது போல் விளங்கியது. கும்பகர்ணன் லட்சுமணனை பார்த்து, வீரகுமாரனை, நீ ராமன் தம்பி, நான் ராவணவன் தம்பி, உனக்கு நான் இளைக்க மாட்டேன். என் வில்லம்பால் இப்பொழுது நீ விண்ணுலகம் புகுவாய் என்று கூறினான். லட்சுமணர், மூடனே, வீரர்கள் சொல்லால் அளக்க மாட்டார்கள், வில்லால் அளப்பார்கள். நீ சொல் அம்பை விட வேண்டாம், வில்லம்பை விட்டு போர் புரிவாய் என்று கூறினார். இருவரும் பெரும்போர் புரிந்தனர். கும்பகர்ணன் தொடுத்து விடுத்த கணைகளை எல்லாம் லட்சுமணர் அழித்து ஒழித்தார். கும்பகர்ணன் உடைய சீரை அழித்தது போல் அவன் தேரையும் அழித்தார். இதைக் கண்ட வானவர், கும்பகர்ணன் சேனையையும் தேரையும் லட்சுமணர் அம்பு எய்துதான் கொன்றாரோ, மந்திர வார்த்தைகளால் வைதுதான் கொன்றாரோ என்று அதிசயம் அடைந்தார்கள். கும்பகர்ணன் ஆலத்தையும் விழுங்கும் சூலத்தை எடுத்து நின்றான். லட்சுமணர் அவன் தரையில் நிற்பதைக் கண்டு அனுமார் தோலை விட்டு இறங்கி அவரும் பார்மிசை நின்று போர் புரிந்தார். ராவணன் கும்பகர்ணனுக்கு துணை புரிய கணைகளை சொரியும் சேனைகளை அனுப்பி வைத்தான். வானரவேந்தன் ஆகிய சுக்ரீவன் சினந்து கும்பகர்ணனை எதிர்த்து போர் புரிந்தான். ஒரு மலையை பிடுங்கி கும்பகர்ணன் மேல் எறிந்தான். கும்பகர்ணன் திரிசூலத்தை எடுத்து சுக்ரீவன் மேல் ஏவினான். அனுமார் அதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து சூலத்தை தன் கரங்களால் பிடித்து தலையில் வைத்து ஒடித்தார். அப்போது உண்டாகிய ஒலி ராமபிரான் மிதிலாபுரியில் சிவபிரான் உடைய வில்லை ஒடித்த போது அண்டக்கடாகங்கள் அதிர ஒலித்த ஒலியை ஒத்திருந்தது. அத்திரத்தைக் கண்டு கும்பகர்ணன் வியந்து நின்றான். சுக்ரீவன் கும்பகர்ணனை எதிர்த்து அவன் மார்பில் பலமுறை குத்தினான். அது கும்பகர்ணனுக்கு சொரிந்துவிட்டது போல் இருந்தது. சுக்ரீவனுக்கும் கும்பகர்ணனுக்கும் கடும் போர் நடந்தது. கும்பகர்ணன் சுக்ரீவனை எடுத்து மார்பில் இருக்க பிடித்துக் கொண்டு இலங்கையை நோக்கி புறப்பட்டான். சுக்ரீவன் உணர்வின்றி அடங்கி மடங்கியிருந்தான். தங்கள் தலைவன் கும்பகர்ணன் கையில் அகப்பட்டு சிறை புகுந்ததைக் கேட்ட வானர சேனைகள் அழுது புலம்பின. ஒரு தூதன் ராமனிடம் ஓடி அவரது திருவடியைச் சென்னியில் சூடி, எம்பெருமானே, எங்கள் மன்னவனாகிய சுக்ரீவனை கும்பகர்ணன் பற்றிக் கொண்டு இலங்கைக்குப் போகின்றான் என்றான். இதைக் கேட்ட ராமபிரான் கன்றை நாடும் தாய் பசுவைப் போல் உள்ளம் உழைந்து மூதண்டத்தையும் பிளக்கும் கோதண்டத்தை எடுத்து அம்பு மழை பொழிந்து கும்பகர்ணன் இலங்கை புகாத வண்ணம் சரக்கூடம் கட்டி அவனை தடுத்துவிட்டார்.
கும்பகர்ணன் இலங்கைக்குப் போக இயலாமல் திரும்பினான். தாமரை பூத்த மழை மேகம் போன்ற ராமபிரானை கும்பகர்ணன் கண்ணார கண்டான். ராமருடைய திருமுகத்தில் கருணை நீர் பெருகி வழிந்து கொண்டிருந்தது. ராகவா, இத்துணை நேரம் உன்னைதான் தேடிக் கொண்டிருந்தேன். கவந்தனென்றும் வாலி என்றும் என்னை எண்ணற்க நான் உன் உயிரை குடிக்க வந்த கூற்றுவனாகும். என் கையில் அகப்பட்ட சுக்ரீவனை மீட்பாயானால் சீதையை மீட்பதாக ஆகும் என்றான். ராமபிரான் புன்னகை பூத்து அவனது நெற்றியில் இரண்டு அம்புகளை பாய்ச்சினார். குருதி அருவி போல் சிந்தியது. அவ்வுதரத்தால் நனைந்து சுக்ரீவன் உணர்ச்சி பெற்று கும்பகர்ணன் கை சிறையில் இருந்து விடுபட்டு அவனுடைய மூக்கையும் செவியையும் கடித்து எடுத்துக்கொண்டு ராமபிரானுடைய திருவடிகளை வணங்கி இணங்கி நின்றான். வானரங்கள் ஆர்த்தன. வானவரும் ஆத்தனர். மலர் மாலை தூர்த்தனர். ராமபிரான் சுக்ரீவன் மீண்டு வந்ததற்கு பெருமகிழ்ச்சி அடைந்தார். சுக்ரீவன் கடித்துக் கொண்டு வந்த கும்பகர்ணனின் மூக்கையும் காதையும் ராமபிரான் பார்த்து அருளினார். கும்பகர்ணன் மூர்ச்சை தெளிந்து தன் காதும் நோக்கும் போனது கண்டு உதரக் கண்ணீர் வடித்தான். வைரவாளையும் கேடயத்தையும் தாங்கி கடும் போர் புரிந்தான். அவன் செய்த கொடும்போரால் வானர வீரர்கள் பலர் மாண்டனர். சாம்பவான் ராமரை நோக்கி விரைந்து கொல்லுமாறு வேண்டிக் கொண்டான். ராமபிரான் கும்பகர்ணனால் அனுப்பப்பட்ட சேனைகள் அனைத்தையும் அழித்தார். கும்பகர்ணன் சூலப்படையை ஏந்தி போர் புரிந்தான். ராமபிரான் அவனுடைய ஆலத்தை ஒத்த சூலத்தை அழித்தார். அவன் வெறும் கையனாக நின்றான். ராமர் அவனை பார்த்து, வாளுடன் வந்து போர் புரிந்த நீ எல்லாம் இழந்து நிற்கின்றாய். நீ நீதி தங்கிய விபீஷணனுடன் பிறந்தனை. ஆதலால் உன்னிடம் கருணை காட்டுகின்றேன். உனக்கு உயிர் பிச்சை தருகிறேன். இப்போது இலங்கைக்குப் போகின்றாயா? அல்லது போர் செய்து சாகின்றாயா? உன் விருப்பம் யாது என்று கூறி அருளினார். ராகவா, நான் என் தங்கையைப் போல் மூக்கிழந்து வாழ விரும்பவில்லை. நான் வீரந்தணியாது போர் புரிந்து வீர சொர்க்கம் அடைவேன் என்று கூறி ஒரு மலையை ராமர் மீது எறிந்தான். ராமர் அஸ்திரத்தால் அம்மலையைத் துகளாக்கினார். கும்பகர்ணன் தண்டாயுதத்தை ஏந்திச் சூறாவளி போல் சுழன்று மாளாத கோபத்துடன் போர் புரிந்தான். ராமபிரான் சிறந்த அம்பை ஏவி அவனுடைய வலக்கரத்தை அறுத்து வீழ்த்தினார். கும்பகர்ணன் வஜ்ரம் போன்ற கரத்தால் வானரங்களை பிடித்து அடித்த கரத்தையும் அறுத்து வீழ்த்தினார். இரண்டு கரங்களையும் இழந்த அவன் வீரத்தை இழந்தான் இல்லை. கால்களால் உதைத்து வானர சேனைகளைக் கொன்றான். ரகுவீரன் அம்பினால் அவன் வலக்காலை அறுத்துத் தள்ளினார். அவன் ஒற்றை காலால் குதித்து வானரங்களை துன்புறுத்தினான். கால்களையும் கைகளையும் இழந்த அவன் வாயினால் குன்றுகளைக் கடித்து ஊதி வானரங்களைக் கொன்றான். கும்பகர்ணன் தனக்குள் எண்ணுகின்றான், ராமச்சந்திர மூர்த்தியின் வில் ஆண்மைக்கு ஆயிரம் ராவணர்கள் வேண்டும். நான் கால்களும் கைகளும் இழந்து துணை இன்றி இருக்கின்றேன். கால வரம்பு இன்றி வாழ வேண்டிய ராவணன் இனி உய்ய மாட்டான். குலத்தோடு அழிந்து விடுவான். இத்தனைக்கும் காரணம் பெண்ணாசை ஆகும். அபயம் புகுந்த அற்ப புறாவுக்காக துலையில் ஏறி தன்னையே தியாகம் செய்த சிபிசக்கரவர்த்தியின் மரபில் வந்த ராகவேந்திரா, என் தம்பி விபீஷணன் அரக்கர் குலத்தில் வந்த அந்தணன், குணசீலன். அவனை கடைசி வரை காப்பது தேவரீருடைய கடன். அவன் நீதி தவறாத நெறியாளன். அரக்கர் குலத்தில் பிறந்தும் அரக்கர் குணம் இல்லாத உத்தமன். ராகவா, நீ அரசர் குலத்தில் வந்த அந்த அண்ணன். என் தம்பியை கொல்வதற்கு ராவணன் முயற்சி செய்கின்றான். தம்பி என்ற பாசமும் நேசமும் இல்லாதவன் என் தம்பியை எப்போதும் தேவரீர், லட்சுமணர், அனுமார் இந்த மூவரில் ஒருவர் காவல் புரிய வேண்டும். மூக்கில்லா முகம் என்று இருடியரும் இமையவரும் என்னைக் கண்டு பரிகாசிப்பார்கள். ஆதனால் என் தலையைக் கடலில் வீழ்த்துமாறு வேண்டுகிறேன். உன் திருவடிக்கு வணக்கம். ராமபிரான் அவன் தலையை அறுத்து வாயு படையினால் கடலில் எரியுமாறு செய்து அருளினார். தேவர்கள் நலமாடினார்கள். நரம்பையர்கள் பாடினார்கள். மாதவரும் வேதியரும் அச்சம் அகன்றனர். ராவணன் மந்திர ஆலோசனை செய்யும் மணிமண்டபத்தை அடைந்து சீதாதேவியை அடையும் வழியாது? சீதை இலங்கைக்கு வந்து ஒன்பது மாதங்கள் ஆகியும் அவளை நான் அடைந்தேன் இல்லை. இனி என்ன செய்தால் அவளை எளிதாக அடையலாம் என்று ஆழமாக சிந்தனை செய்து கொண்டிருந்தான். அப்போது மாயையில் வல்லவன் ஆகிய முதலமைச்சன் மகோதரன் அங்கு வந்து அவுணர் வேந்தனை அஞ்சலி செய்து அமர்ந்தான். வேந்தர் பெருமானே, ஏதோ ஒரு பொருளை நாடி முகம் வாடி சிந்தனையில் ஆழ்ந்திருக்கின்றீரே, உமக்கு என்ன சிந்தனை என்று வினவினான். ராவணன், அன்பனே, நீ மதிவாணன், மந்திரத்திலும் தந்திரத்திலும் வல்லவன். எனக்கு ஒரு கணமும் மகிழ்ச்சியில்லை. அழகின் கருவூலமாகிய சீதையை நான் அடையச் செய்தால் உனக்கு ஒரு கோடி புண்ணியம் வரும். என்ன செய்தால் அவளை அடையலாம்? மதி மந்திரியாகிய நீ இதற்கு ஒரு வழி சொல் என்று கேட்டான். மகோதரன் கூறினான், அசுர குல திலகமே, பெண்களுக்கு இயல்பாக தாய் வீட்டில் பாசம் அதிகம். தாய் தந்தையிடம் நேசம் அதிகம். இதற்குச் சான்று தன்னை அழைக்காத தன் தந்தையாகிய தட்ச பிரஜாபதி செய்த வேள்விக்கு தாட்சாயணி சென்றாள் என்பது. பெண்களுக்கு தாய் வீட்டிற்கு போய் வருவதில் மிகுந்த பிரியமுண்டு. கணவனிடம் அவனுக்குத் தெரியாமல் பணம் எடுத்துச் சேமித்து விலையுயர்ந்த பட்டு புடவையை வாங்கி உடுத்திக் கொண்டு தன் தந்தையார் வாங்கிக் கொடுத்தார் என்று தன் கணவனுக்கு காட்டி மகிழ்வார்கள். தாய் தந்தையரின் நலத்தில் அதிக கவனம் செலுத்துவார்கள்.
பெருந்தகையே, மாயையில் வல்லவனாகிய மருத்தன் மிதிலாபுரியை ஆளுகின்ற சீதையின் தந்தையாகிய சீரத்துவல் ஜனகனாக வருமாறு செய்தும் அவன் உன்னை அடையுமாறு சீதைக்கு வற்புறுத்திக் கூறுமாறும் செய்தால் தந்தையின் சொல்லுக்கு மதிப்பு கொடுத்து தந்தைக்கு இடர் வரக்கூடாது என்று எண்ணி சீதை மனம் மாறி தங்களை நேசிப்பாள். கைகேயி தன் தந்தைக்கு ஜனகனால் அழிவு வரும் என்று எண்ணித்தானே ராகவனை கானகம் போக வரம் கேட்டாள். தாய் வீட்டிற்கு அழிவு வரும் என்று எண்ணி கைகேயி இமயம் போன்ற காரியத்தை செய்து முடித்தாள். ஆகவே மருத்தனை ஜனகனாக வருமாறு செய்து ஒரு நாடகம் போட்டு நடித்து நமது காரியத்தை முடித்துவிடலாம். ராவணன் இதைக் கேட்டு துள்ளினான். மகோதரா, உன்மதி நலத்தை மெச்சினேன். நன்று கூறினாய். ஆ, என்னை உன் மதிநுட்பம். இந்த மந்திர சூழ்ச்சியில் நான் சீதையை நிச்சயமாக அடைவேன். நான் சீதை இருக்கும் சோலைக்குச் சென்று அவளுடன் உரையாடிக் கொண்டிருப்பேன். அப்போது நீ மாய ஜனகனுடன் அங்கு வருக என்று கூறி அவனை மார்புறந் தழுவிக்கொண்டான். ராவணனால் முடியாத துன்ப கடலில் மூழ்கிக் கண்ணீர் வடித்து உள்ளம் துடித்து ஆறா கவலையில் ஆழ்ந்திருக்கின்ற அருந்ததிக்கு நிகராகிய சீதாதேவி இருக்கும் சோலைக்கு இளம் பெண்கள் தன்னை சுற்றிவர ராவணன் சென்றான். பெண் குலதெய்வம் ஆகிய சீதா தேவியின் திருமுன் நின்று கைகூப்பி வணங்கினான். பெண்ணார் அமுதமே, தன்னார் தாமரை தையலே, நான் மையலில் வீழ்ந்து மதிகெட்டு வாடுகின்றேன். விரக தாபத்தால் வெந்து நொந்து செத்து செத்து பிழைக்கின்றேன். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் வேற்றுமை தெரியவில்லை. உன் மீதுள்ள ஆசையால் அல்லல் படுகின்றேன். பெண்களுக்கு எப்போதும் இலகிய உள்ளம் உண்டு என்று கூறுவார்கள். கருணையால் பிறர் படும் துன்பத்தை களைவார்கள். உனக்கு ஏனோ என் மீது இத்தனை வன்மம்? இது தர்மமா? என்னை அஞ்சேல் என்று அபயம் தந்து ஆட்கொள்வாயாக. பெண்ணரசியாகிய உனக்கு அடிமை செய்து என் வாழ்நாளை கழிப்பேன். என் அரண்மனையில் உள்ள அத்தனை பெண்மணிகளும் உனக்கு அடிமையாக குற்றேவல் புரிவார்கள். என் மீது கருணை காட்டு என்று பிதற்றி மண்ணில் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினான். ராவணனை சீதை எரிமலையாக கொதித்து நோக்கி, பாதகனே, தோதகன் செய்யாதே. சிங்கத்தை விரும்பும் நான் ஒரு நாய்க்குட்டியை விரும்புவேனா? அந்தணர்கள் செய்யும் வேள்வித்தீயின் முன் கொதித்துக் கொண்டிருக்கும் நெய்யை குட்டி நாய் விரும்பலாமா? ஆசையால் கெட்டழியாதே. உனக்கு விநாசகாலம் வந்திருக்கிறது. அதனால் விபரீத வழியில் போகின்றாய். இங்கே நின்று மதிகெட்டு பிதற்றாதே. விரைந்து போ என்று கடிந்து கூறினாள். அன்னையின் நிந்தனை உரைகளை அமுத மொழிகளாக எண்ணி பெண் குல பெருந்தகையே, ராவணன் ஆகிய என்னை எளிமையாக எண்ணற்க எனக்கு நீ இணங்கவில்லையானால் நீ பிறந்த நகரையும் புகுந்த நகரையும் பொடியாக்கி விடுவேன். என்னை யாரென்று எண்ணினாய்? கண்ணுதல் பெருமான் இருக்கும் வெள்ளி மலையை அள்ளி எடுத்தவன், மூன்று உலகங்களையும் வென்றவன்.
அயோத்திக்கும் மிதிலாபுரிக்கும் அசுர வீரர்களை அனுப்பியிருக்கின்றேன். அயோத்தியில் வாழும் பரத சத்ருக்கனர்களையும் மிதிலையில் வாழும் உன் தந்தையாகிய ஜனகனையும் வெட்டுமாறும் கட்டிக் கொணருமாறும் ஏவியிருக்கின்றேன். சிறிது நேரத்தில் அந்த சோக காட்சியை நீ காண்பாய் என்று சினத்துடன் செப்பினான். அப்போது மகோதரன் மாயையில் வல்ல மருத்தனை ஜனகன் ஆக்கி அவன் கையில் விலங்கு பூட்டி இழுத்துக் கொண்டு வந்தான். சீதாதேவி கட்டுண்டு வரும் தன் தந்தையின் அவநிலை கண்டு நெருப்பை மிதித்தது போல் துள்ளி ஆறா துயரம் அடைந்தாள். கைகளை பிசைந்து கொண்டாள். கண்களை எற்றினாள். நிலத்தில் வீழ்ந்து புரண்டாள். அது மாய வஞ்சம் என்று உணராமல் தேம்பினாள். தெய்வமே, என் தந்தைக்கு துயரம் எய்தியதே. பரமஞானி ஆகிய என்னுடைய தந்தை கட்டுண்டு பரிதவிக்கும் அவலக்காட்சியைக் கண்டேனே. தருமம் என்பது ஒன்று இல்லையா? அப்பா, என்னை பெண்ணாகப் பெற்ற ஒரு பாவத்திற்கு நீர் இப்பெருந்துயரம் அடைந்தீரே. அந்தோ, நான் என் செய்வேன்? ஆயிரம் வறியவருக்கு அன்னதானம் செய்வீரே. எண்ணற்ற வேள்விகளை செய்து இமையவருக்கு அவிர்ப்பாகம் தந்தீரே. பகைவரை அழித்தீரே. இப்போது என் பொருட்டுக் கட்டுண்டு கலங்குகின்றீரே. என்னை பெற்ற பாவத்திற்கு உமக்கு இந்த துன்பம் எய்தியதே என்று பலவாறு புலம்பி மண்மிசை வீழ்ந்தாள். சீதாதேவி இவ்வாறு அழுது தெய்வத்தைத் தொழுது, என்னுடைய சிறையை மீட்பவரே இல்லையே, தந்தையே, உன்னுடைய சிறையை மீட்பார் யாருளர்? தர்மமூர்த்தியாகியாகிய தங்களுக்கு துன்பம் நேர்ந்ததே. பெண்ணாகிய நான் என்ன செய்ய கடவேன் என்று கூறி இடர்பட்டாள். ராவணன் சீதையை நோக்கி, பெண்கள் நாயகமே, நீ வருந்தாதே. நீ என்னை ஏற்றுக் கொள்வாயானால் நான் ஆளுகின்ற இலங்கை பதவியை உன் தந்தைக்கு வழங்குவேன். உன் தந்தை இலங்கை வேந்தனாக அரசு புரிவார். நீயும் நானும் இனிமையான தனிமையான இடத்தில் வாழலாம். உன்னை பெற்று எனக்கு தந்த தந்தையாரை நான் கொல்ல மாட்டேன். கொன்றால் நன்றி கொன்ற பாவம் எனக்கு வரும். ஆதலால் காதலால் வாடும் என்னை அஞ்சேல் என்று கூறி ஆதரிப்பாயாக என்றான். சீதாதேவி, ஏ மூடனே, என் கற்புக் கல்லினும் வழியது. இந்த இலங்கை முன்னமே உன் தம்பியாகிய விபீஷனுக்கு வழங்கப்பட்டுவிட்டது. சிங்கக்குரலை விரும்பும் நான் ஒரு குறு நரியுடன் வாழ்வேனா என்று சினந்து கூறினாள். ராவணனும் சீதையின் மீது சீற்றமடைந்தான். அப்போது மகோதரன் ராவணனை பார்த்து, அசுரவேந்தே, நீ சீதையை கோபிக்க வேண்டாம். தந்தையாகிய ஜனகரே மகளுக்கு இதமொழி கூறுவார் என்று கூறினான். ஜனகன் சீதையை பார்த்து, என் செல்வமே, அழாதே. நீ ராவணனை அடைவாய் ஆனால் என் துன்பம் தீரும், சீரும் பெறுவேன். இந்திரனை மருவிய அகலிகை பெருமையுடன் வாழவில்லையா? பெண்கள் நவரத்தினம் போன்றவர்கள்.
நவரத்தினம் எல்லோருக்கும் பொதுவானது. ஆதலால் நீ ராவணனை நேசிப்பதால் பிழை இல்லை. உனக்கும் துன்பம் நீங்கும், எனக்கும் இன்பம் வவ்வும் என்று கூறினான். இதைக் கேட்ட சீதை பெருஞ் சீற்றமடைந்தாள். இந்த வார்த்தை கூறுகின்ற நீ எனக்கு தந்தையா? இது ஜனகர் பேசும் வார்த்தையா? வடவை கனல் பனிக்கட்டியாக மாறினாலும் முகாமேருகிரி கடலில் மிதப்பதனாலும் சீதை கற்பில் இருந்து திரும்ப மாட்டாள். ஆலகால விஷம் போன்ற கொடிய வசனத்தை சொல்லி உன் பெருமையை இழக்காதே என்று கூறி வெஞ்சினத்தால் வெதும்பினாள். அப்போது கும்பகர்ணன் மாண்டதின் பொருட்டு வானவரும் வானவர்களும் ஆரவாரம் செய்தனர். ஒரு தூதன் ராவணனுடைய காதில் உனது தம்பி கும்பகர்ணன் மாண்டு விட்டான் என்று கூறினான். இதைக் கேட்ட ராவணன் இடியேறுண்ட நாகம் போல் நடுங்கி படியின் மீது விழுந்து புரண்டான். என் அன்புடை தம்பியே, வானவரை வதைத்த தும்பியே, நம்பியே இருந்த என்னை நட்டாற்றில் தள்ளினாய். உன் பிரிவினால் வெம்பியே வாடுகின்றேன். பொன்னையும் பொருளையும் மனைவியையும் மக்களையும் இழந்தால் மீண்டும் பெறலாகும். என் உடன் பிறப்பாகிய உன்னை எக்காலத்தும் எவ்விடத்தும் இனி பெற முடியாதே. உன்னை இழந்து நான் எங்கனம் உயிர் வாழ்வேன்? இனி வானவர்கள் வாழ்வார்கள், அரக்கர்கள் தாழ்வார்கள், நம்முடைய மரபினர் துன்பக் கடலில் வீழ்வார்கள் என்றெல்லாம் புலம்பித் தன் அரண்மனையை அடைந்தான். ஜனகனாகிய இவனைக் கொண்டு போய் சிறையில் அடையுங்கள் என்று மகோதரன் கூறி தன் இருப்பிடத்தை அடைந்தான். திரிசடை சீதா தேவியை பார்த்து, தாயே, நீ ஏன் வருந்துகின்றாய்? மாயையில் வல்லவனாகிய மருத்தனை ஜனகனாக செய்து மகோதரன் நடித்த நாடகம் இது. இங்கே வந்தவன் உண்மையாகிய ஜனகர் அல்ல, நீ துயரப்பட வேண்டாம் என்று கூறி சீதையின் துயரத்தை மாற்றினாள். சீதை கும்பகர்ணன் மாண்டதை அறிந்து மகிழ்ச்சியுற்றாள். தொடரும்.